அம்மா தான் அவர்களை காலி பண்ண வைத்தாள். என்னடா குடி வச்சிருக்க, ஒரு சின்ன ஃபேமிலி, கொஞ்சம் வயசுக்காராளா கிடைக்கலையா உனக்கு? காலியாக கிடந்துட்டு போகுது, அதுக்காக இப்படியா? வயசானவங்கன்னா இரக்கம் இருக்க வேண்டியதுதான். அதே சமயத்தில் நமக்கும் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? வீட்டை ஆஸ்பத்திரி மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. மூடி கிடக்கிற நடுக்கதவுக்கு இந்தப்புறம் நாம் நிம்மதியாக தூங்கி எழுந்திருக்க வேண்டாமா? சதா இருமலும் தும்மலும் மூத்திர வாடையும் கதவை பேத்துக்கிட்டெல்லாம் வருது. பார்த்து பார்த்து வீடு கட்டிட்டு இப்படியே நாரடிக்கிறது. இவன் பதிலே சொல்லவில்லை. சுந்தரி கூட மௌனம் காத்தாள். அவளுக்கும் அம்மாவின் உக்கரமான பேச்சில் ஒப்புதல் இருந்தது போல் தோன்றியது. இந்த பார் கிருஷ்ணா, ஒரு மாசம் அவளுக்கு டைம் கொடு. அந்த கெடுவுக்குள்ள காலி பண்ணட்டும். நான் திருச்சிக்கு போயிட்டு கடைசி காரன்ட்ட இருந்துட்டு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வரேன். அதுக்குள்ள அவர் காலி பண்ணி இருக்கணும், தெரிஞ்சுதா? என்னடா அம்மா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதே. நாம் எல்லா கஷ்டமும் பட்டு தான் மீண்டு வந்திருக்கோம். மனசில் இரக்கமில்லாமல் இல்லை, அதுக்கும் ஒரு அளவிருக்கு. நாம் வாஞ்சைப்பட்டா அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கணும். அவ புள்ளை ஒருத்தன் இங்கே எங்கேயோ பக்கத்தில் இருக்கான்னு சொன்னியே, அவனுக்கு இல்லாத அக்கறை பாடு நமக்கென்ன, புரிஞ்சுதா? சொல்லிவிட்டு போனவள்தான் அடிக்கடி தொலைபேசி மூலம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாள், காலி பண்ணியாச்சா காலி பண்ணியாச்சா என்று. இன்னும் இல்லம்மா, அவளுக்கு வீடு கிடைக்கல, கிடைச்சாத்தானே போவா. சாமான்களை வெளியிலே தூக்கி கிடாசி வீதியிலே நிறுத்த முடியுமா? என்னடா இப்படி சொல்ற? உன் நன்மைக்குத்தானே சொல்றேன். சித்த இறஞ்சு பேசு அவள்கிட்ட, அப்பதான் பயப்படுவா. அம்மா ஊக்கப்படுத்தினாள் போனில். அவளுக்கு வீட்டையும் நாம தான் பார்த்து கொடுக்கணும், அதான் நிலைமை. போனை வைத்து விட்டாள் அம்மா. என்ன நீங்க பேசுறது? வேலியோட போகிற ஓணானை மடியிலே பிடிச்சு கட்டிண்ட மாதிரி. அவ பெத்த பிள்ளை இல்லையா? அவாதானே இதை செய்யணும். குடி வச்ச போது இவா நாட்டு பெண்தானே வந்து கேட்டா. அங்கே போய் சத்தம் கொடுங்கோ, நடக்கும். சுந்தரி தன் பங்குக்கு உசுப்பி விட்டாள் என்னை. இவன் யோசனையில் ஆழ்ந்தான். அந்த தாத்தா பாட்டி சைடு போர்ஷனில் குடிவந்த அந்த நிகழ்வு இவன் நினைவுக்கு வந்தது. சார், உள்ளே வரலாமா? வாசலில் பெண் குரல் கேட்க ப்ளீஸ் கம் என்றான் இவன். நமஸ்காரம் சார், என் பேரு வேணி. நான் பக்கத்து கோதாவரி தெருவிலே குடியிருக்கேன். உட்காருங்கோ சொல்லியவாறே நாற்காலியை எடுத்து போட்டான். எதிரே அமர்ந்தான். உங்க வீட்டில் சைடு போர்ஷன் காலியா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். என் மாமனார் மாமியாருக்கு அது வேணும். இவன் அவர்களையே பார்த்தான். பிறகு கேட்டான், உங்களுக்கு யார் சொன்னாங்க? அதான் எங்க தெருவில் குடியிருக்காங்களே, டெலிஃபோன்ஸில் இருக்கிற சங்கரி மேடம். அவங்களோட ஃபாதர் மதர் கூட இங்கே தான் இருந்தாங்களாமே. இப்போதானே பிள்ளை கூப்பிட்டு இருக்கான்னு கோயம்புத்தூர் போயிட்டாங்க, அவங்க தான் சொன்னாங்க. இவன் சுந்தரியை பார்த்தான். அவள் ஏதோ ஜாடை செய்தது போல் இருந்தது. இனிமே வாடகைக்கு விட்டா யங் கபிள்ஸா பார்த்து விடலாம், இல்லைன்னா ஒரு குழந்தையோட. இந்த வயசானவா விவகாரமே வேண்டாம், நமக்குத்தான் ரிஸ்க்.
ஏற்கனவே இருந்த தாத்தாவை எத்தனை வாட்டி ராத்திரி நெஞ்சு வலிக்கிறதுன்னு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருக்கேள். மாசமாய் இருக்கிற நான் எப்படி தனியாக கிடந்து நடு ராத்திரியிலே தவிச்சிருக்கேன். அதுக்கு காலியாக கிடந்துட்டு போகட்டும், பரவாயில்லை. மூணே மூணு ரூம், கிச்சனை சேர்த்து போட்டி மாதிரி தீப்பெட்டி போல அடக்கமான வீடு. அதான் தேடிண்டு வரா. பாதுகாப்பா இருக்கிறவங்களா பார்த்து விடலாமே, நமக்கென்ன கஷ்டம்? சுந்தரிக்கு இப்படி பதில் சொல்லி அவள் ஒப்புதலை பெற்றிருந்தான் கிருஷ்ணன். சொல்லி வைத்தது போல் மீண்டும் அதே தாத்தா பாட்டி. என்ன ஒரு வித்தியாசம்! இவர்களுக்கு சற்று வயசு குறைவு. அதாவது பாட்டிக்கு அறுபது தாண்டி தாத்தாவுக்கு எழுபத்தஞ்சு எண்பது நெருங்கும். நல்ல வயசு வித்தியாசம். மனதில் தோன்றியதை கேட்போமா வேண்டாமா என்று இருந்தது கிருஷ்ணனுக்கு. அவர்களே தொடர்ந்தார்கள். பக்கத்து தெருதான் எங்களுக்கு. ஆனாலும் கூடவே வச்சிக்க முடியாத நிலைமை. எங்க மாமியார் தனியா சுதந்திரமா இருக்கணும்னு விரும்புறவா. அப்படியே சேர்ந்து இருந்தாலும் ஏதாச்சும் குத்தம் குறை சொல்லிண்டே இருப்பா. சண்டை வரும் அடிக்கடி. அது வேண்டாங்கிறார் எங்க ஆத்துக்காரர். அதனால தான் பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சு குடி வச்சிடலாமேன்னு அடிக்கடி அவர் வந்து பார்த்துப்பார். நானும் வருவேன் சொல்லிவிட்டு இவனையே பார்த்தார்கள். தலையை குனிந்தவாறே யோசனையில் இருந்த இவன் கேட்டான், எப்படி உடம்பெல்லாம் சௌக்கியமானவாதானே? அதெல்லாம் ஒண்ணுமில்லை சார். அவா காரியத்தை அவாளே பார்த்துப்பா. மற்றவாளுக்கு இடைஞ்சல்னு இருக்காது. எங்க மாமியாருக்கு மனதைரியம் ஜாஸ்தி, தன் காரிய கெட்டி. அதுக்கு கேட்கலை. எங்களுக்கு தொந்தரவு ஏதும் இருக்கக்கூடாது. அப்புறம் வயசானவாளை சட்டுன்னு காலி பண்ண சொல்ல முடியாது. அதான் யோசிக்கிறேன். நீங்க ஒன்றும் யோசிக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் நான் கேரண்டி. இருநூறு ரூபாய் சேர்த்து கூட வாடகை தரேன். வேற எங்கேயும் பக்கத்தில் வீடு கிடைக்கலை. அவர் தன் தாய் தகப்பனார் பக்கத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறார். உங்க வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடக்கமா சொப்பு கணக்கா. உங்களுக்கும் புண்ணியமா போகும். சித்த எங்களுக்காக இந்த உதவியை செய்யணும். அதற்கு மேல் மறுக்க முடியவில்லை இவனால். சுந்தரியும் ஏனோ வாய் திறக்கவில்லை. மாத வாடகை ஐயாயிரம். இருநூறு சேர்த்து வாடகை அதிகமாய் கொடுக்க சம்மதித்ததும் பத்து மாத தொகை முன்பணமாய் தூக்கி வைத்ததும் அவள் வாயை அடைத்து விட்டதோ என்னவோ. என் வாயையும் தான். அவர்கள் குடிவந்த பின்னர்தான் தெரிந்தது எவ்வளவு தொந்தரவை இழுத்துவிட்டு கொண்டோம் என்று. அந்த பாட்டியின் வாய் அப்படி கிழிந்தது இரண்டு பக்கமும். சதா தாத்தாவை ஏதாவது வைது கொண்டே இருப்பாள் பாட்டி. திட்டோ திட்டென்று திட்டி தீர்த்தாள். சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் சரளமாக வந்தது பாட்டிக்கு. அத்தனையையும் கேட்டுக்கொண்டு சிவனே என்று கிடந்தார் தாத்தா. ஆமாம், கிடக்கத்தான் செய்தார். அவரால் தான் எழுந்து நடக்க முடியாதே. ஒருவேளை அவரால் நடக்க முடிந்தால் பாட்டியை ஒரு கை பார்க்காமல் விடமாட்டார்களே அவள் பேசும் பேச்சுக்கு. நடக்க முடியாது என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லையே அந்த மருமகப்பெண். தன் காரியத்தை தாங்களே பார்த்து கொள்வார்கள் என்று பொதுவாகச் சொன்னது இதனால் தானோ? எவ்வளவு சாமர்த்தியமான பேச்சு!
தாத்தா கையை ஊன்றி ஊன்றி நகர்ந்து கக்கூஸ் போனார். பல சமயங்களில் உணர்வே இல்லாமல் இருந்த இடத்திலேயே ஒன்றுக்கு போனார். மணிக்கணக்காக அந்த ஈர நாற்றத்திலேயே புரண்டார். எல்லாம் என் தலையெழுத்து பட வேண்டியிருக்கு, செத்து தொலையாம என்று திட்டிக்கொண்டே அதை துடைத்து எறிந்தாள் பாட்டி. படுத்த படுக்கையாய் இருக்கும் தாத்தாவை கை நீட்டி அடிக்காத குறைதான். பாட்டி திட்ட திட்ட மூலையில் சுவரோடு சுவராக ஒடுங்கினார் தாத்தா பள்ளியைப் போல. சைடு போர்சன் நடுக்கதவு சாத்தியிருந்ததே ஒழிய பாட்டியின் கோபமான பேச்சுக்களும் புலம்பல்களும் சதா எதிரொலித்து கொண்டேதான் இருந்தன இங்கே. ஓய்ந்த நேரத்தில் தாத்தாவின் இருமல் கார் கார் என்று அவர் காரி உமிழும் கோலை எங்கே துப்புகிறார் என்று எங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் தவித்தோம் நாங்கள். மனிதனின் இரக்க சுபாவம், அவன் வளர்ந்த விதம் அவனை பல சமயங்களில் எப்படியெல்லாம் இடைஞ்சல்களில் மாட்டிவிட்டு விடுகிறது. என்னம்மா சினிமா போட்டிருக்கான் இன்றைக்கு? ஏன் நாங்க பார்க்க கூடாதா? கதவை திறவுங்கோ. பாட்டி படபடவென்று தட்டினாள். இதோ வரேன் பாட்டி, தாராளமா பாருங்களே என்றவாறே கதவை திறந்துவிட்டு அடுப்படிக்குள் ஓடினாள் சுந்தரி. பாட்டியோட கணீர் பேச்சை பார்த்தா பல சமயங்களில் நாம வாடகைக்கு குடியிருக்கோமோங்கிற மாதிரி சந்தேகம் வந்துடுது நமக்கு என்று ரகசியமாய் புலம்பினாள். இரண்டு கால்களையும் நீளக்க நீட்டி அமர்ந்து கைகளை தொடைக்கு இடையே கொடுத்து சவரணையாய் டிவி பார்த்தாள் பாட்டி. தாத்தாவும் கண்ணை மூடி மூடி திறந்து கொண்டு படுத்த மேனிக்கு பார்க்கத்தான் செய்தார். சினிமா ஆசை யாரை விட்டது? இதை கூட பார்க்க விடமாட்டா அந்த ராங்கிக்காரி. ஓடி ஓடி வந்து சேனலை மாத்திண்டே இருப்பா. அவன் ஒரு பொண்டாட்டி தாசன், அவ குண்டிக்கு பின்னாலேயே அலைவான் வாயை திறக்காம. அப்படியெல்லாம் அவனை மடிய கட்டிண்டு இருக்காவ. ம், எல்லாம் கிரகச்சாரம். கொஞ்சம் நன்னா சத்தமா வையேமா சுந்தரி, கேட்க மாட்டேங்கிறது. ஓடி வந்து சவுண்டு வைத்தாள் சுந்தரி. பிடித்து செய்கிறாளா பயந்து செய்கிறாளா என்று சந்தேகமாய் இருந்தது. அன்று இரவு படுக்கையில் சொன்னாள் சுந்தரி, தின்னங்க கூத்தாயிருக்கு, நமக்கு வேணும்னா பார்ப்போம், இல்லைனா அணைப்போம், சத்தமா வைப்போம் குறைவா வைப்போம், எல்லாம் நம்ம இஷ்டம். இவாளுக்காக ஒரே வெட்டும் குத்தும் ரத்தமுமாய் இருக்கிற கன்றாவி சினிமாவையெல்லாம் பார்க்க முடியுமா? பாட்டி உன்னை விடமாட்டா போலிருக்கு, இது சரியா வராது போலிருக்கேங்க என்றாள். அவள் புலம்பல் என்னை நிம்மதியில்லாமல் அடித்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் அவள் பொறுமை இழந்து கொண்டிருக்கிறாளோ என்று சந்தேகம் எழுந்தது. ஆனாலும் பாட்டிக்கு அநியாய வாய்தான். உங்க பிள்ளை ஊட்டுப்பெண், இவளை பத்தியெல்லாம் எங்ககிட்டே நீங்க சொல்லக்கூடாது, அது அநாகரிகம், தப்பில்லையாது கேட்டேன் ஒரு நாள். அதனால் என்ன, சும்மா கேளுங்கோ. என்னை வச்சுக்க முடியாத அந்த கட்டையில போறவனை பத்தி யார் தெரிஞ்சுண்டா என்ன என்று ஆரம்பித்தாள் பாட்டி. நீங்க மட்டும் என்ன கட்டையில போகாம கழுதை மேலேயே போக போறீங்க என்ற திருவிளையாடல் வசனம்தான் ஞாபகத்துக்கு வந்தது எனக்கு. போதும் போதும் என்ற நிலை எழ ஆரம்பித்து விட்டது எங்களுக்கு.
அவன் இருக்கானே அந்த கடங்காரன், அவன் நன்னாவே இருக்க மாட்டான். என் வயித்தெரிச்சலை கொட்டிண்டா அவன் விளங்கவே மாட்டான். பொண்டாட்டி பேச்சை கேட்டுண்டு என்னை விரட்டி விட்டானே, இப்படி வெளியில தவிக்க விட்டுட்டானே, அவன் நன்னா இருப்பானா? நான் வாய் பேசுறனாம். அந்த அறிவாளி சொல்றான். நான் பார்க்க வளர்ந்தவன் என்கிட்டேயே நிமிர்ந்து பேசுறான். என்னை பின்பக்க கெஸ்ட் ஹவுஸ்ல இருங்கிறான் பாவி. என்ன திண்ணக்கம் அவனுக்கு? என் வயிறு எரியறது. அது அவனை சும்மா விடாது. சொல்வதை காது கொடுத்து கேட்காவிட்டால் எங்கே நம்மையும் சபித்து விடுவார்களோ என்று பயமாயிருந்தது எங்களுக்கு. இதென்னங்க பெரிய தலைவலியா போச்சு இவங்களோட. நீங்க அடிக்கடி வெளியூர் கேம்ப் போயிடுறதுனால் நல்ல துணையா இருக்கும்னு பார்த்தா சுமையா இருப்பாங்க போலிருக்கே. பாட்டிக்கு மெதுவாவே பேசத் தெரியாதோ? பிள்ளை மேலேயும் வீட்டுப்பெண் மேலேயும் இருக்கிற கோபம் அப்படி வெளிப்படுதோ? பாட்டி சத்தம் ஆரம்பிச்சா ஓயவே மாட்டேங்குது. தனியா வேற புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பல சமயங்கள்ல மனசே நடுங்க ஆரம்பிச்சிடுது. சொல்லிவிட்டு கண் கலங்க ஆரம்பித்து விட்டாள் சுந்தரி. மாசமாயிருக்கும் அவளுக்கு ஏதேனும் பாதித்து விடுமோ என்று பயம் கொள்ள ஆரம்பித்தேன் நான். அந்த வாரம் ஒரு நாள் அது நடந்தது. பொழுது விடிந்து வெகு நேரமாகியும் வெயில் வந்த பின்னும் சத்தமே காணவில்லை. சந்தேகத்தோடு சுந்தரியை கேட்டேன் நான். ஐயையோ, என்னங்க இது, ஏதாச்சும் விபரீதமா? போய் பாருங்களேன், பதறினாள் அவள். நடுக்கதவை திறப்போமென்றால் அந்த பக்கம் சாத்தியிருந்தது. அது வேறு மனதுக்கு திக்கென்றது எனக்கு. தாத்தா பாட்டி என்று சத்தமாய் சத்தம் கொடுத்தும் பலனில்லை. வாசலுக்கு வெளியேறி சைடு கேட்டை திறந்து கொண்டு உள்ளே பாய்ந்தேன் நான். கிரில் கேட் மட்டும் பூட்டியிருந்தது. உள் மரக்கதவு திறந்திருந்தது. தாத்தா மூத்திர குளத்திற்கு நடுவே கிடந்தார். சிறுநீர் பெருநீராகி வளைந்து நகர்ந்து வாசல் படியில் சொட்டு சொட்டாய் இறங்கிக் கொண்டிருந்தது. அவிழ்ந்து விலகியிருந்த வேட்டியில் அங்கங்கே திட்டு திட்டாய் மலம் நாற்றம் குடலை பிடுங்கியது. பாட்டி இல்லை போல் தெரிந்தது. மேலே தொங்கிய சாவியை கையை உள்ளே விட்டு எடுத்து கேட்டை திறந்தேன். யார் அது? நெளிந்த வாக்கில் தாத்தா போட்ட சத்தம் அதிர்ந்தது அங்கே. சத்தத்திற்கே பயந்து ஓடணும் என்பது போலிருந்தது அவரது எடுப்பு. நான் தான் தாத்தா, கிருஷ்ணா. பாட்டி இல்லையா? பாட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரோட்டம் பார்க்க போயிருக்கா, மத்தியானம் வருவா. என்னது வெளியூர்க்கா? உங்களை தனியா இப்படி விட்டுட்டா? அப்படியாச்சும் அவசியமா? பதறிப்போனேன் நான். அவளுக்கு என்ன அரத முண்டை, காலில் சக்கரம் கட்டினவளாச்சே, அவ எங்க வேணாலும் போவா வருவா, என்னை பத்தி என்ன கவலை? இப்படி கிடக்கையிலே உங்களுக்கு தெரியலையா? பதிலில்லை. இதற்கு விலகியிருந்த ஈரவேட்டி நடுவே ஏறக்குறைய அம்மணமாயிருந்தார் தாத்தா. வேட்டியை சரி செய்து விட்டேன். இதையெல்லாம் யார் சுத்தம் பண்றது? இப்படியே எவ்வளவு நேரம் கிடப்பேல்?
நீதான் பண்ணணும். பட்டென்று பதில் வந்தது தாத்தாவிடமிருந்து. என்னது? நீதாண்டா பண்ணணும், வேற யார் பண்ணுவா? பெத்த பிள்ளை இல்லைனா வந்த பிள்ளை நீ பண்ணு. அதிகாரமாய் வந்தது வார்த்தைகள். தாத்தாவின் பதிலில் அசந்து போனேன் நான். அன்றைக்கு பாட்டி திரும்பி வந்தபோது கேட்டேன், இப்படி தனியே தவிக்க விட்டு போகலாமா என்று. அப்படி என்ன தேரோட்டம் வேண்டி கிடக்கு என்று. ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பாவது என்று. கிரில் கேட் மட்டும் பூட்டிவிட்டு சாவியை கை கெட்டும் தூரத்தில் மாட்டிவிட்டு இப்படி போக என்ன தைரியம்? மனதில் வெறுப்பு படிந்திருந்தாலும் இப்படியா? அதற்காக எவனாவது வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு இருக்கிறதை சுருட்டிண்டு போனா யார் மேலே பழி வரும்? நாங்களா தவிக்கிறது? அப்படியாவது கொன்னு போட்டுட்டு போகட்டும், நானும் எங்கேயாவது ஒளியறேன். வழக்கம் போலதான் புலம்பினாள் பாட்டி. விஷயத்தின் வீரியம் உணரப்படவில்லை. இப்படி எடக்கு மடக்காய் இருப்பதால் தான் பிள்ளையோடு சேர்ந்து இருக்க முடியவில்லையோ? சந்தேகம் தோன்றியது எனக்கு. அந்த வார ஞாயிற்றுக்கிழமை அம்மா வந்தாள் ஊரிலிருந்து. வரும்போதே பெரிய திட்டத்தோடு நுழைந்தது போலிருந்தது. நேரே வாடகை புருஷன் மாமியிடம் சென்று பேச ஆரம்பித்து விட்டாள். இன்னும் ஒரு வாரம் டைம் உங்களுக்கு, வாங்கோ நாம ரெண்டு பேரும் போவோம், தெரு தெருவாய் போய் பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு வீட்டை பிடிச்சாகணும், நீங்க காலி பண்ணியே ஆகணும். இன்னும் ஒரு மாசத்துல வளகாப்பு சீமந்தம் வச்சிருக்கேன் என் வீட்டு பெண்ணுக்கு. அதுக்குள்ளே வெள்ளையடிச்சு பெயிண்ட் பண்ணி வீட்டை புதுசாக்கணும். கிச்சனெல்லாம் இப்படி கறிக்கட்டையா ஆக்கி வச்சிருக்கேலே, இது சரியா? கேஸ் அடுப்பு இல்லாம ஸ்டவ்வில் சமைச்சு இப்படித்தான் வீட்டை பாழாக்கிறதா? பார்த்து பார்த்து கட்டிட்டு இப்படி பால் பண்றதுக்கா? மனசாட்சி வேண்டாம். நிறைய உறவுக்காரா வரப்போறா, தங்க இடம் வேணும். ம், கிளம்புங்கோ. இனிமே ஒரு க்ஷணம் கூட நீங்க தாமதிக்க கூடாது. பெரியவளாச்சேன்னு மரியாதையா சொல்றேன், புறப்படுங்கோ. சொல்லிவிட்டு பாட்டியை கையை பிடித்து இழுத்து கொண்டு கிளம்பியே விட்டாள் அம்மா. பெரிய ரிலீஃப் எங்களுக்கு சொல்லி வைத்தார் போல். அந்த வெள்ளிக்கிழமை வாசலில் ஆட்டோ வந்து நிற்க ஆட்டோக்காரரும் நானும் சேர்ந்து தோளும் காலுமாக பிடித்து தாத்தாவை செந்தூக்காக தூக்கி கொண்டு போய் ஆட்டோவில் வைத்தோம். முன்னால் சாமான்களை ஏற்றி நின்ற மினிவேனை தொடர்ந்து தடதடவென்று புறப்பட்டது ஆட்டோ. மாலை திரும்பி வந்து மீதமிருக்கும் ஒன்றிரண்டு சாமான்களையும் எடுத்துக்கொண்டு ஒரு விளக்குமாறு மட்டும் போட்டுவிட்டு துடைத்து எடுத்துச் செல்லக்கூடாதாம். சாவியை எங்களிடம் ஒப்படைத்த போது பாட்டி சொன்னாள், தாத்தா போயிட்டாருன்னா நான் தனியாகத்தான் இருக்க வேண்டி வரும். அப்போவும் என்னை கூப்பிட்டு தன்னோட வச்சுக்க மாட்டான் என் பிள்ளை. அப்படி சமயத்தில் எனக்கு திரும்ப வீடு விடுவேலா? பாட்டி என்னையே பார்த்து கேட்டாள். எனக்கு மனசு சட்டென்று கலங்கி போனது. அம்மா அமைதியாய் நின்றாள். சுந்தரிக்கு கண்களில் நீர் திரண்டிருந்ததை பார்க்க முடிந்தது. இத்தனை நாள் இங்கே பக்கத்திலே தானே இருக்கேன், ஒரு நாளாவது வந்து என்னை பார்த்தானா அவன்? அதனால்தான் உங்ககிட்டே சொல்றேன், என் பிள்ளை மாதிரி நீ. அப்படி ஒரு நிலை வந்தா எனக்கு வீடு தருவேல்லையா?
பாட்டியின் கண்கள் முதல் முறையாய் எங்கள் முன் கலங்கி நின்றன. ஏதோ தப்பு பண்ணிவிட்டவன் போல செயலற்று நின்று கொண்டிருந்த என் மனசுக்குள் இனம் புரியாத சோகம் வந்து குடிபுகுந்து கொண்டது அப்போது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.